வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆர்ஜே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம RJ INFO BOX சேனலில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, GRTயில் 2 வெள்ளி டம்ளர் வாங்கியிருந்தோம். ஸோ அதுக்கு என்ன ரேட் ஆகுது அண்ட் அதுக்கான வேஸ்டேஜ், அதாவது மேக்கிங் சார்ஜஸ்லாம் எப்படி போடுறாங்க அப்படிங்கிறதையும், நம்ம எவ்வளோ வெயிட்டில் எடுத்தோன்னா நமக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆகும் அப்படின்னு ஒரு அப்ராக்சிமேட் கால்குலேஷனும் பார்க்க போகிறோம். அதாவது நான் வாங்கின இந்த 2 டம்ளரை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். அண்டு நீங்களும் வந்து சேமிக்கணும் அப்படின்னா சில்வர் வாங்குறதுக்கு அதுக்கு நம்ம எவ்வளோ சேமிச்சா ஈஸியாக இந்த மாதிரி பொருட்கள் வாங்க முடியும் அப்படிங்கிறதையும் நான் வீடியோட கடைசியில் சொல்லியிருக்கேன். நிச்சயமாக இந்த தகவல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது இல்லாமல் நம்ம சேனலில் மணி ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். நிறைய money saving challenges, plans, tips, gold saving ideas, gold chit schemes பற்றின டீட்டெயில்ஸ் அண்ட் கோல்டு லோன் நம்ம பேங்க்கில் வாங்குறப்ப அதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் என்ன, கால்குலேஷன்ஸ் என்ன, கோல்டு மட்டும் இல்லாமல் சில்வர் வாங்குறதுக்குமே நம்ம வெள்ளி பொருட்கள் வாங்குறதுக்கு எப்படி சேமிக்கலான்ற வீடியோஸும் போட்டிருக்கோம். அண்ட் போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற சிறுசேமிப்பு திட்டங்கள் பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் கால்குலேஷனும் போட்டிருக்கோம். மற்ற பேங்க்ஸ், அதாவது public sector and private sector பேங்க்ஸில் இருக்கிற fixed deposit, recurring deposit and special எஃப்டிஸ்க்கான latest interest rates என்ன அப்படின்னு அப்டேட் பண்ணிகிட்டே வரோம். இது இல்லாமல் இன்னுமே நிறைய நிறைய மணி ரிலேட்டட் வீடியோஸும் நம்ம சேனலில் இருக்குது. இதெல்லாமும் தேவைன்னு நினைக்கிறவங்க சேனல் வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் பார்க்கறதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கிட்டிங்கன்னா இனிமேல் நான் போடுற வீடியோஸ் கூட உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் இன்னும் அதிக வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கும் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வெள்ளி டம்ளர் வந்து பார்த்திங்க அப்படின்னா GRTயில் தான் வாங்கியிருந்தோம். அதாவது எங்கள் அம்மா என் தம்பி வந்து வாங்கியிருந்தாங்க. நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். ஸோ அப்போ வந்து இந்த வெள்ளி டம்ளர் வந்து காமிச்சாங்க. என் தம்பி சொன்னால், நீ தான் வீடியோஸ் போடுறியே, ஸோ இதை எடுத்து போடு, உன்னோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எவ்வளோ ரேட் ஆகுது, எவ்வளோ வந்து அதுக்கு மேக்கிங் சார்ஜஸ் போடுறாங்க, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். அதனால் சரி நான் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். அண்டு இந்த வெள்ளி டம்ளர் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 வாங்கியிருந்தாங்க. அண்டு டிசைன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லீஃப் டிசைன் மாதிரி இருந்துச்சு. அண்டு மீடியம் சைஸில் இருக்குது, நல்லா சாலிடாக இருக்குது. இதோட எட்ஜஸும் வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக இருக்குது. அண்டு நம்ம வந்து இப்போ சாமிக்கெலாம் வைக்கிறோம் இல்லையா, வெள்ளி டம்ளரில் வைக்கிறதுக்கு அந்த மாதிரி சைஸ் கரெக்டாக இருக்குது. வெயிட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொன்றும் வந்து வந்து 35 கிராம் கிட்ட இருக்குது. நான் கால்குலேஷன் வந்து பின்னாடி சொல்கிறேன், அது எப்படி மேக்கிங் சார்ஜஸ் எவ்வளோ போடுறாங்க, GST calculation இது எல்லாமே. ஸோ இந்த 2 வெள்ளி டம்ளர் வந்து வாங்கியிருந்தாங்க. அவங்க வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் செகண்ட் வீக்கில், அதாவது ஆடி அந்த ஆஃபர் அந்த டைமில் தான் வாங்கியிருந்தாங்க. பட் நான் வந்து அதுக்கான கிஃப்ட்டும் அவங்க வாங்கியிருந்தாங்க. அந்த கிஃப்ட் வந்து வீடியோ எடுக்கலை.
நான் வந்து கிருஷ்ண ஜெயந்திக்காக அங்கே போயிருந்தேன். ஸோ அந்த டைமில் கொஞ்சமாக டைம் இருந்ததுன்னு சொல்லிட்டு இதை மட்டும் வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். அண்ட் இந்த வெள்ளி டம்ளருக்கான கால்குலேஷன் நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இதுதான் அந்த 2 வெள்ளி டம்ளர். அண்ட் இது வந்து டிசைன் நல்லா இருக்குது, நல்லா சாலிடாக இருக்குது. வெள்ளி பொருட்கள் நீங்களும் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வந்து ஈஸியாக அமௌண்ட், இப்போ கோல்டை கம்பேர் பண்ணும்போது வெள்ளிக்கு வந்து நம்ம கொஞ்சம் கம்மியான அமௌண்ட் எடுத்து வச்சாலே வாங்க முடியும். ஸோ ஒரு சிலர் வந்து வெள்ளி பொருட்கள் வந்து வாங்குறதுக்கு நம்ம வந்து இது பண்ணுவோம் இல்லையா, அதாவது கல்யாணத்துக்கு பொண்ணுக்கு கொடுக்கறதுக்காக இருக்கட்டும், இல்லை நம்ம வீட்டுக்கான வெள்ளி பொருட்களாக இருக்கட்டும், கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து பணம் சேமித்து வாங்கலாம். ஸோ அதுக்கு எவ்வளோ சேமிக்கலாம், இந்த வந்து எவ்வளோ வேல்யூ அமௌண்ட் எவ்வளோ வருது அப்படிங்கிறத நம்ம அதில் பார்க்க போகிறோம். அண்ட் இவங்க வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஆகஸ்ட் அந்த டைமில் வாங்கியிருந்தாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராம் வந்து 89 ருபீஸ் இருந்துச்சு. பட் இன்றைக்கான ரேட் வந்து அதிகமாகிடுச்சு. ஸோ அது எவ்வளோ நமக்கு இன்றைக்கி ரேட்க்கு எவ்வளோ ஆகுது, அவங்களுக்கு வந்து எவ்வளோ ஆச்சு அப்படின்ற கால்குலேஷன் நான் வந்து சொல்கிறேன். அண்ட் அதுக்கான மேக்கிங் சார்ஜஸ் என்ன, கோல்டு அதாவது சில்வரோட ரேட் என்ன, இது எல்லாமே நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். நான் வந்து வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன் பில்லோட இது. நான் வந்து தனியாக கால்குலேஷன் வந்து உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் எவ்வளோ ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு. ஏன்னா அப்போ வந்து சவுண்டாக இருந்தது. ஸோ என்னோடய வால்யூம் வந்து நான் வந்து மியூட் பண்ணிட்டேன், எக்ஸாக்டாக உங்களுக்கு புரியாது அப்படின்றதுனால. ஏன்னா வீட்டில் பசங்களாம் இருந்தாங்க, எல்லோரும் பேசிகிட்டு இருந்தாங்களா. ஸோ நான் வந்து வீடியோ வந்து மியூட் பண்ணிவிட்டு தனியாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இப்போ அதுக்கான கால்குலேஷன் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அண்ட் என் தம்பி அன்றைக்கி வாங்க போனப்போ பார்த்தீங்க அப்படின்னா 89 ரூபா இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தேன் ஒரு கிராமு. ஸோ 2 வெள்ளி டம்ளர் வந்து ரேட்டு ப்ளஸ் அதோட ஜிஎஸ்டி மேக்கிங் சார்ஜஸ் எல்லாமே சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 7100 ரூபா வரைக்கும் ஆச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் இன்றைக்கி ரேட்க்கு நமக்கு எவ்வளோ ஆகுது, நம்ம ஒரு அடுத்த ஒரு 3 மாதத்தில் சேமிக்கணும்னா அதுக்கு எவ்வளோ ஆகும், எவ்வளோ சேமிக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம கிளியராக இப்போ இந்த கால்குலேஷனில் பார்க்கலாம். ஸோ அந்த 2 சில்வர் டம்ளருக்கான ரேட்டும் வேஸ்டேஜ் அதாவது மேக்கிங் சார்ஜஸ் கால்குலேஷன் தான் பார்க்க போகிறோம். 2 சில்வர் டம்ளர் சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ ஒரு வெள்ளி டம்ளரோட வெயிட் என்ன இருந்துச்சுன்னா 35.610 கிராமு. அண்ட் இன்னொரு வெள்ளி டம்ளர் வந்து பார்த்திங்கன்னா 35.920 கிராம். ஸோ ரெண்டும் வந்து கிட்டத்தட்ட 35 கிராம் கிட்ட இருந்தது வெயிட்டு. அண்ட் அதுக்கான மேக்கிங் சார்ஜஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்குது. 8லேருந்து 10% வரைக்கும் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க அவங்க கடையில் எடுக்கிறப்ப அதுக்கான மேக்கிங் சார்ஜஸ்ஸு. அண்டு அவங்க வந்து கேட்டு 8.25% வந்து மேக்கிங் சார்ஜஸ் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அதாவது 9 அப்படி இருந்தது, அவங்க குறைச்சி 8.25 வரைக்கும் போட்டிருக்காங்க. அண்ட் அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது இன்றைக்கி ரேட்டு கோல்டோட ரேட், அது சாரி சில்வரோட ரேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி டேட் வந்து 29 ஆகஸ்ட் 2024. இன்றைக்கி வந்து ஒரு கிராம் 93 ரூபா 50 காசு விற்குது. அவங்க வந்து ஆகஸ்ட் 16ஆம் தேதி வாங்கியிருந்தாங்க. அன்றைக்கி வந்து ஒரு கிராம் 89 ரூபா இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி ரேட்க்கு நம்ம கால்குலேட் பண்ணுறோம் அப்படின்றப்ப பார்த்திங்கன்னா ஒரு கிராமு 93 ரூபா 50 காசு சொல்லியிருந்தேன். ஸோ ஒரு சில்வர் டம்ளர் அதாவது வெள்ளி டம்ளர் வந்து பார்த்திங்கன்னா 35.610 கிராம் இருந்தது. அப்போது 93.50 ரூபா ஒரு கிராமுன்னு போட்டோன்னா 93.50 rupees போட்டோம்னா வெள்ளிக்கான பணம் மட்டும் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 3330 ரூபா வருது. அண்ட் வேஸ்டேஜ், அதாவது மேக்கிங் சார்ஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா 8.25% போட்டிருந்தாங்க. ஸோ அது ஒரு 275 ரூபா வந்தது. மொத்தமாக 3605 ரூபா. அண்டு அதுக்கு ஜிஎஸ்டி ஒரு 3%. ஸோ அது ஒரு 108 ரூபா போட்டோம் அப்படின்னா மொத்தமாக ஒரு வெள்ளி டம்ளருக்கு வந்து 3713 ரூபா வருது. இது வந்து 35 கிராம். அதே மாதிரி இன்னொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா 35 கிராம் தான், கொஞ்சம் ஒரு 200-300 மில்லி வந்து எக்ஸ்ட்ராவாக இருந்தது இன்னொரு டம்ளர். எக்ஸாக்டாக நமக்கு இருக்காது, ஒவ்வொரு வெள்ளி டம்ளரும் வந்து வெயிட் வந்து கொஞ்சம் வேரி ஆகும் இல்லையா? ஸோ இன்னொரு வெள்ளி டம்ளர் வந்து 35.920 கிராம்ஸ் இருந்தது. ரேட் வந்து இப்போ இன்றைக்கி ரேட்டு 93.50 ருபீஸ்னு போட்டோம்னா அதுக்கான ரேட் வந்து 3359 ரூபா வருது. அதே மாதிரி மேக்கிங் சார்ஜஸ் வந்து 8.25%. ஸோ அது வந்து ஒரு 277 ரூபா. அண்டு 3636 ரூபா வருது. அதுக்கு 3% ஜிஎஸ்டினா ஒரு 109 ரூபா. ஸோ 3745 ரூபா. இது வந்து இன்னொரு வெள்ளி டம்ளரு. ரெண்டுத்துக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 30 ரூபா கிட்ட தான் டிஃப்ரென்ஸ் வந்து வருது. அண்ட் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 2 வெள்ளி டம்ளர், நம்ம ஒரு வெள்ளி டம்ளர் வேணும்னாலும் நம்ம வந்து வாங்கிக்கலாம், நீங்கள் கம்மியாக அமௌண்ட் சேமிக்கிறீங்க அப்படின்னா. ஸோ ஆவரேஜாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரேட்க்கு 3700லேருந்து 3750 ரூபாய்க்குள்ளே வருது ஒரு வெள்ளி டம்ளர் 35 கிராமில் எடுக்கிறப்ப. நீங்கள் 2 வெள்ளி டம்ளர் வாங்குறீங்க அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா 7500 ரூபா கிட்ட வருது. அதாவது இது இந்த அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரேட்க்கு 7458. ஸோ மோர் ஆர்லெஸ் ஒரு ரேட் ஏறினாலும் வந்து பார்த்திங்கன்னா 7500 ரூபா இன்றைக்கி ரேட்க்கு ஆகுது. இந்த அமௌண்ட் வந்து நம்ம ஈஸியாக சேவ் பண்ணலாம். ஒரு 2 மந்த்ஸோ 3 மந்த்ஸோ நம்ம வந்து சேவ் பண்ணி வாங்க முடியும் ஒரு 2 வெள்ளி டம்ளர் வாங்குறீங்க அப்படிங்கிறப்ப. அண்டு சில்வரோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி 16ஆம் தேதி 89 ரூபா இருந்துச்சு, இன்றைக்கி 93 ரூபா 50 காசு ஆகிடுச்சு. ஸோ இன்னும் கொஞ்சம் நாளில் இப்போ நீங்கள் ஒரு 3 மாதத்தில் சேமிக்கிறீங்க அப்படிங்கிறப்ப சில்வரோட ரேட் இன்னுமே கொஞ்சம் ஏறினா கூட நம்ம அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கிராம் சில்வர் வந்து 100 ரூபாவே ஆகுது அப்படின்னா கூட ரொம்ப அதிகமாக ஏறாது, 1 ரூபா 2 ரூபா அப்படி ஏறும். பட் இன்கேஸ் அந்த 3 மந்த்ஸில் வந்து 100 ரூபா ஆகுது அப்படின்னா கூட நீங்கள் வந்து அதை ஒரு 3 மாதத்தில் நம்ம வந்து சேவ் பண்ணலாம். அதாவது இப்போ 100 ரூபா ஆகுதுன்னா நமக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 35 கிராம்ன்றப்போ 3500 ரூபா ஆகும். ஸோ ரெண்டும் சேர்த்தோன்னா 3500. அதுக்கு நம்ம மேக்கிங் சார்ஜஸ் ஜிஎஸ்டி எல்லாம் போட்டால் கூட ஒரு 8000 ரூபா அப்படி தான் ஆகும். ஸோ அந்த 8000 ரூபா வந்து நீங்கள் 3 மாதத்துல ஈஸியாக சேமிக்கலாம். நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து ஒரு 100 ரூபா அப்படின்னு சேவ் பண்ணிங்கன்னா கூட ஒரு மாதத்துக்கு 30 நாள் இருக்குது. ஸோ 3 மாதங்கிறப்ப நமக்கு 90 நாள் கிடைக்குது. அப்போது ஒரு நாளைக்கு 100 ரூபா நம்ம சேவ் பண்ணோன்னா கிட்டத்தட்ட 9000 ரூபாய் வரைக்கும் நம்மளால் சேவ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் வந்து வெள்ளி பொருட்கள் இந்த மாதிரி வாங்கணும் அப்படிங்கிறப்ப நம்ம ஷார்ட் டைம்லேயே வாங்க முடியும். ஒரு 3 மாதமோ 6 மாதமோ இந்த மாதிரி சேமித்து நம்ம வாங்கலாம். அண்டு நீங்கள் சிட்டு போட்டிருந்தீங்க அப்படின்னாலும் அதுலேயுமே வெள்ளி வந்து வாங்க முடியும் நம்மளால். அதுக்கான டிஸ்கவுண்ட்ஸ்லாம் வந்து இருக்கும். பட் இப்போ வந்து நீங்கள் பணம் சேமித்து வாங்குறீங்க ஒரு 3 மந்த்ஸ் அப்படின்னா ஒரு நாளைக்கு 100 ரூபாய் எடுத்து வச்சிங்கனாலே 9000 ருபீஸ் இருக்கும். ஸோ சில்வரோட ரேட்டு 100 ரூபா போச்சு ஒரு கிராம் அப்படின்னா கூட நம்மளால் இந்த 70 கிராம் வந்து ஈஸியாக வாங்க முடியும். இல்லைனா எக்ஸ்ட்ரா கிராம் நமக்கு ரேட் இதே மாதிரி கம்மியாக இருக்குன்னா நீங்கள் வந்து இன்னுமே கொஞ்சம் அதிகமான கிராம்ஸ் ஒரு 5 கிராம் 10 கிராம் எக்ஸ்ட்ரா கூட நம்மளால் வாங்க முடியும். அதனால் ஒரு நாளைக்கு 100 ரூபாய் அப்படி சேமிச்சிங்கன்னா உங்களால் ஒரு 70 கிராம் தங்கம் சில்வர் வந்து ஈஸியாக வாங்க முடியும். இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கோல்டு வாங்க முடியல அப்படிங்கிறவங்க, இல்லை சில்வர் சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன பொருளாக நம்ம வந்து வாங்க முடியும். அதுக்கு நம்ம சில மாதங்கள் சேமித்தாலே போதும். அதுவும் இல்லாமல் ஒரு 3 மாதத்தில் நம்ம சேமித்து இந்த மாதிரி வெள்ளி பொருட்கள் வாங்குறப்ப அடுத்தடுத்து இன்னும் நிறையவும் நம்மளால் சேமிக்கணும் அப்படின்ற எண்ணம் தோன்றதுனால அதிகமான பணத்தை மிச்சப்படுத்த முடியும். அண்டு நீங்கள் சில்வர் மட்டும் இல்லாமல் கோல்டாகவும் வந்து வாங்க முடியும். ஸோ இன்றைக்கி நான் சொன்ன இந்த தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே. நன்றி, வணக்கம்.